கதையை கேட்குற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுந்தரவனம் என்ற ஒரு அழகான காட்டில் வசந்த காலம் முடிந்து கோடைக்காலம் ஆரம்பிக்க தொடங்கியது. கோடைக்காலம் தொடக்கத்திலேயே சூரிய ஒளியின் தாக்கம் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. இதனால் காட்டில் வாழ்ந்த எல்லா செடிகளும் வறண்டு போயின. உணவுக்கும் பஞ்சம் ஏற்பட்டது. காட்டில் இருந்த குளங்களிலும் நீர் வற்றி போயிருந்தது. இதனால் பறவைகள் உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் ரொம்பவே கஷ்டப்பட்டன. இதனால காட்டில் வாழ்ந்த எல்லா பறவைகளும் ரொம்ப வருத்தத்துடனே இருந்தது. அந்த காட்டில் தேஜி புறாவும் மீனாட்சி குருவியும் காலுக்காகமும் நல்ல நண்பர்களாகவே வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் அந்த மூன்று நண்பர்களும் இப்படி பேசிக்கிட்டே இருந்தாங்க.
ஏ தேஜு, காட்டுல உணவு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நிலைமை இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம சீக்கிரமா சாக வேண்டியதுதான்.
ஆமா காலு, நீ சொல்றதும் சரிதான். நான் சாப்பிட்டே 2 நாள் ஆச்சு. இந்த நிலைமை இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா என்ன நடக்கும்னே தெரியல எனக்கு. மீனாட்சி, உன்னோட நிலைமை எப்படி இருக்கு?
ஆமா தேஜு, எனக்கும் உணவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. எனக்கும் ரொம்ப பசிக்குது. ஏ தேஜு, நான் கேள்விப்பட்டேன் பக்கத்து காட்டுல உணவும் தண்ணீரும் நிறையவே கிடைக்குதுன்னு. நம்ம இந்த காட்டுல நிறைய நாட்களா கழிச்சிட்டோம். நம்ம அந்த காட்டுக்கு போனா உணவுக்கும் தண்ணீருக்கும் எந்த ஒரு பஞ்சமுமே இருக்காது. நம்ம எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா வாழலாம்.
ஆமா மீனாட்சி, நீ சொன்னதும் சரிதான். நம்ம இப்பவுமே இங்க இருந்து புறப்படலாம் அப்படின்னு தங்களுக்குள்ள பேசிக்கிட்ட காலுக்காகமும் மீனாட்சி குருவியும் தேஜி புறாவும் அந்த காட்டிலிருந்து புறப்பட்டு பக்கத்து காட்டிற்கு சென்றன.
ஏ அங்க பாருங்க, ஒரு வயதான பறவை அங்க இருக்குது. அந்த பறவை கிட்ட போய் நம்ம கேட்டா இந்த காட்டுல பாதுகாப்பா தங்கக்கூடிய இடம் நமக்கு கிடைக்கும். வணக்கம் அம்மா, நாங்க பக்கத்து காட்டுல இருந்து வாரோம். பக்கத்து காட்டுல உணவுக்கும் தண்ணிக்கும் ரொம்பவே பஞ்சம். அதனாலதான் நாங்க இந்த காட்டுக்கு வந்திருக்கோம். இந்த காட்டுல பாதுகாப்பா தங்கக்கூடிய ஏதாவது இடம் இருந்தா நீங்க சொல்லுங்க அம்மா. அப்படியாப்பா, இந்த காட்டுல கொஞ்சம் தூரமா ஒரு மலையடி வாரத்துல 3 மரம் காலியா தான் இருக்குது.
அந்த மரத்துல நீங்க உங்க வீடை கட்டிக்கோங்க. அந்த இடம் ரொம்பவே பாதுகாப்பான இடம். சரி அம்மா, உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி.
பிறகு அந்த மூன்று நண்பர்களும் அங்கிருந்து பறந்து மலையடிவாரத்திற்கு வந்தன. மலையடிவாரத்தில் மூன்று மரங்கள் இருந்தது. ஒரு ஆப்பிள் மரம், ஒரு மாமரம், ஒரு காய்ந்த மரமும் அங்கு இருந்தது. தேஜுபுறா சுவை மிகுந்த ஆப்பிள் மரத்தில் சென்று அமர்ந்தது. காலுக்காகமும் சுவை மிகுந்த அந்த மாமரத்தின் மீது சென்று அமர்ந்தது. மீனாட்சி குருவிக்கு அந்த காய்ந்த மரம் மட்டுமே கிடைத்தது. இந்த ஆப்பிள் மரம் என்னுடையது, இந்த ஆப்பிள் மரத்தில் நான் என் வீடை கட்டுவேன் அப்படின்னு தேஜுபுறா கூறியது.
இந்த மாமரம் என்னுடையது. இந்த மாமரத்தில் நான் என் வீடை கட்டுவேன்.
அப்படின்னு காலுக்காகமும் கூறி.
இது ஏ தேஜு, ஏ காலு, நீங்க ரெண்டு பேரும் நல்ல மரத்தை எடுத்துக்கிட்டீங்க. இந்த காஞ்ச மரத்துல எப்படி வீடு கட்ட முடியும்? ஏ தேஜு, உன்னுடைய ஆப்பிள் மரம் ரொம்ப பெருசா இருக்குது. நீ அதுல கொஞ்சம் இடம் கொடுத்தீங்கன்னா நான் அதுல என்னுடைய கூட்டை கட்டிப்பேன்.
இல்ல இல்ல மீனாட்சி, எனக்கு வீடு கட்டுறதுக்கே இந்த மரம் சரியா இருக்கும். உன்னுடைய வீட்டை கட்ட இந்த மரத்துல இடம் இருக்காது மீனாட்சி. காலு அண்ணா,
உங்களுடைய மாமரமும் ரொம்ப பெருசா இருக்குது. நான் என்னுடைய வீட்டை இந்த மாமரத்துல கட்டிக்க கொஞ்சம் இடம் தர முடியுமா?
இல்ல மீனாட்சி, அது சரியா இருக்காது. நீ அந்த காய்ந்த மரத்திலேயே உன்னுடைய வீட்டை கட்டிக்கோ.
தேஜுபுறாவும் காலுக்காகமும் தங்களுடைய மரத்துல வீடு கட்ட அனுமதிக்காததுனால மீனாட்சி குருவி அந்த காய்ந்த மரத்திலேயே தன்னுடைய வீடை கட்ட ஆரம்பித்தது. அப்படியே சாயங்காலம் நேரமும் வந்தது. மீனாட்சி குருவி காலையிலிருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு கட்டியதுனால மீனாட்சி குருவி ரொம்பவே பசியா இருந்துச்சு. அதுக்கு சாப்பிட உணவு எதுவுமே இல்லை.
சாயங்கால நேரமும் ஆயிடுச்சு. என்னால காட்டுல போய் உணவு தேடுறதுக்கும் இப்ப முடியாது. நான் காலு அண்ணாட்ட போய் ஒரு மாம்பழம் கேட்டு பாக்குறேன்
அப்படின்னு சொன்ன மீனாட்சி குருவி காலுக்காகத்திடம் சொன்னது.
காலு அண்ணா, எனக்கு ரொம்ப பசிக்குது. நீங்க உங்க மாமரத்துல இருந்து எனக்கு ஒரு மாம்பழம் தர முடியுமா?
இல்ல இல்ல மீனாட்சி, நான் உனக்கு தர முடியாது. இந்த மாம்பழம் என்னுடையது. இந்த மாம்பழம் வேற ரொம்ப புளிப்பா இருக்குது. நீ போய் தேஜு கிட்ட ஆப்பிள் பழங்களை கேட்டு பாரு, அது உனக்கு தரும்
அப்படின்னு சொன்னதுமே மீனாட்சி குருவி ரொம்பவே வருத்தப்பட்டுச்சு.
காலு அண்ணா, நீங்க ரொம்பவே சுயநலவாதி. ஒரு மாம்பழம் கூட உங்களால தர முடியல
அப்படின்னு சொன்ன மீனாட்சி குருவி அங்கிருந்து பறந்து தேஜுபுறாவின் வீட்டிற்கு வந்தது.
தேஜு அண்ணா, எனக்கு ரொம்ப பசிக்குது. நீங்க எனக்கு ஒரு ஆப்பிள் பழத்தை சாப்பிட தருவீங்களா?
இல்லை இல்லை மீனாட்சி, இந்த ஆப்பிள் பழங்கள் ரொம்ப மோசமா இருக்குது. இந்த ஆப்பிள் பழங்களை சாப்பிடவே முடியல. இந்த ஆப்பிள் பழம் இனிப்பாகவே இல்லை. மீனாட்சி, நீ போய் காலுக்கிட்ட கேட்டுப்பாரு. காலுவோட மரத்துல ரொம்ப இனிப்பான மாம்பழங்கள் இருக்குது. நீ போய் காலுக்கிட்ட கேட்டுப்பாரு, அது உனக்கு தரும்.
தேஜு, உன்னையும் காலுவையும் நான் நல்ல நண்பன் தான் நினைச்சிருந்தேன். நீங்க ரெண்டு பேருமே சுயநலவாதிகளா இருக்கீங்க. இதோட நம்மளோட நட்பு முடிஞ்சிச்சு
அப்படின்னு சொன்ன மீனாட்சி குருவி தன்னுடைய வீட்டிற்கு வந்தது. அந்த இரவு மீனாட்சி குருவி எதையுமே சாப்பிடல. பசியுடனே தன்னுடைய வீட்டில் படுத்து உறங்கியது. மறுநாள் காலை பொழுதும் வந்தது. உங்களுக்கு ஒரு கேள்வி, காலுக்காகம் எந்த மரத்தில் தங்கியது? விடை தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறுநாள் காலையிலேயே மீனாட்சி குருவி தன்னுடைய காய்ந்த மரத்திற்கு தண்ணீர் ஊற்றியது. இதை பார்த்த காலுக்காகமும் தேஜுபுறாவும் நகைப்புடனே சிரித்து கொண்டே இருந்தது. ஏன் மீனாட்சி, உனக்கு என்ன ஆச்சு? இந்த காய்ந்த மரத்துக்கு நீ தண்ணி ஊத்துற, அதனால உனக்கு எந்த ஒரு பயனுமே இல்லை அப்படின்னு தேஜுபுறா கேட்டதுமே மீனாட்சி குருவி அதுக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லல. அந்த காய்ந்த மரத்திற்கு தண்ணி ஊத்தி கொண்டே இருந்தது. இதை கேட்ட காலுக்காகமும்,
ஆமா தேஜு, அதுக்கு புத்தி சரியில்லை. அதனாலதான் அந்த காஞ்ச மரத்துக்கு அது தண்ணி ஊத்துது
அப்படின்னு சொன்ன தேஜுபுறாவும் காலுக்காகமும் தங்களுக்குள்ள சிரிச்சுக்கிட்டாங்க. அப்படியே பல மாதங்களும் கழிந்தன. மீனாட்சி குருவி அந்த காய்ந்த மரத்திற்கு தண்ணி ஊத்தியதுனால அந்த காய்ந்த மரமும் துளிர்விட ஆரம்பித்தது. சில நாட்களிலேயே அந்த மரத்தில் பூக்களும் பூக்க ஆரம்பித்தது. இதை பார்த்த மீனாட்சி குருவிக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அந்த பூக்களெல்லாம் சில நாட்களிலேயே இனிப்பான மாதுளை பழமாக மாற ஆரம்பித்தது. இதை பார்த்த மீனாட்சி குருவிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே சமயத்துல காலுக்காகமும் தேஜுபுறாவும் தங்களுடைய மரத்தில் இருந்த பழங்களை சாப்பிட்டது. தேஜுபுறாவும் காலுக்காகமும் தங்களுடைய மரத்திற்கு சிறிதளவு தண்ணீர் கூட ஊற்றல. இதனால சிறிது நாட்கள்லேயே அந்த ரெண்டு மரத்தில் இருந்த பழங்களும் காய்ந்து போனது. ஒரு நாள் தேஜுபுறாவும் காலுக்காகமும் மீனாட்சி குருவின் வீட்டிற்கு வந்தது. மீனாட்சி, எங்களை மன்னிச்சிடு மீனாட்சி, நாங்க தெரியாம தப்பு செஞ்சிட்டோம். எங்களுக்கு ரொம்ப பசிக்குது. உன்னுடைய மாதுளை மரத்திலிருந்து எனக்கு கொஞ்சம் கனிகளை சாப்பிட தருவியா?
இல்ல இல்ல தேஜு, நான் உனக்கு என் மாதுளை மரத்துல இருந்து கனிகளை தர முடியாது. நான் பசியா இருக்கும்போது உங்க ரெண்டு பேருக்கிட்டையும் பழங்களை கேட்டேன். நீங்க ஒரு பழம் கூட எனக்கு சாப்பிட தரல. அதெல்லாம் நீங்க மறந்துட்டீங்களா? நல்ல நண்பர்கள் இப்படி இருக்க மாட்டாங்க. நீங்க ரெண்டு பேருமே சுயநலவாதிகள். நான் உங்களுக்கு எந்த ஒரு கனிகளையுமே தரமாட்டேன். நீங்க இங்க இருந்து போயிடுங்க.
மீனாட்சி குருவி அப்படி சொன்னதுமே தேஜுபுறாவுக்கும் காலுக்காகத்துக்கும் தாங்கள் செய்த தவறு புரிந்தது.
இனிமேல் மீனாட்சி குருவி நமக்கு எந்த பழமும் தராது
அப்படின்னு மனசுக்குள்ள எண்ணிக்கொண்ட தேஜுபுறாவும் காலுக்காகமும் உணவுக்காக காடுகள்ல பல இடங்கள்ல தேடி அலைஞ்சிச்சு. அதே சமயத்துல மீனாட்சி குருவி அந்த மாதுளம் பழத்தை சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா தன்னுடைய வீட்டுல ஓய்வெடுத்துச்சு.
இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே நல்ல நண்பர்கள் இல்ல. நம்ம ஆபத்துல இருக்கும் போதும், நம்ம கஷ்டத்துல இருக்கும் போதும் எந்த நண்பன் நம்ம கூட இருந்து உதவி செய்யறானோ அந்த நண்பனே நமக்கு சிறந்த நண்பன். நம்ம ஆபத்துல இருக்கும்போது நம்மளை விட்டுட்டு போறவங்க எல்லாருமே நண்பர்கள் இல்லை. இதனால நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போதும் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.